ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back our certified car 74 channel. இன்றைக்கி நம்மக்கிட்ட சேல்ஸுக்கு வந்துருக்கூடிய வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 800 தான், 2011 மாடல். இந்த வண்டியை பற்றி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்த்தலாம் எப்பவும் போலவே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாருதி சுசுகி கம்பெனி 1983லேருந்து அவங்களுடைய சக்ஸஸ்ஃபுல் ப்ராடக்டான Maruti 800 மூலமாட்டு நம்மகிட்ட அறிமுகப்படுத்தப்பட்டாங்க. கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு மேலேயும் ஃபாஸ்ட் செல்லிங்ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்துட்டு வராங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய வரவேற்பு மட்டும்தான். வெளியே இருந்து இந்த காரோட ஃப்ரண்ட் எக்ஸ்டீரியர் பார்க்கும்போது ஒரு டீசென்டான லுக்கே தருதுன்னு சொல்லலாம். இந்த வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்துடலாம். இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இன்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 46 bhp பவரும் 62 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த காரோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ள 15 கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு மாருதி தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் நம்ம இந்த ஃபியூல் டேங்கை ஃபில் பண்ணோம்னா 525 கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமாக வந்து நம்ம டிரைவ் பண்ணலாம். இதோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 35 லிட்டர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நாம பார்த்துருக்கக்கூடிய இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system எல்லாமே வந்துடும். இந்த வண்டியோட பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு டோருக்கு தான் வரும், ரியருக்கு வராது. ரியருக்கு வேணும்னா நம்ம தாராளமாக போட்டுக்கலாம். இந்த காரோட வேரியண்ட் பார்த்தீங்கன்னா LXI variant வந்துடும். இந்த காரோட எக்ஸ்டீரியர் பாருங்க, பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்க்ராட்ச் அண்ட் ரெண்டுமே இல்லை, ஓரளவுக்கு நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. இந்த காரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 60%க்கு மேலேயே வந்துடும். ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு டயருமே ஒரு 80%க்கு மேலேயே வந்துடும். இந்த காரோட ரியர் இன்டீரியர் பார்த்துருவோம் வாங்க. ரியர்ல பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் உட்காந்து டிராவல் பண்ணலாம். கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக உட்காரணும்னா ஒரு 2 பேர் உட்காரலாம். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம். ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. AC, power window, power steering எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே இருக்குது. இந்த காரை இப்போ நம்ம டிரைவ் பண்ணி இதோட டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வாங்க. இதோட இன்ஜின் சவுண்டை பாருங்க, ரொம்ப ஸ்மூத்தாக தான் ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் இயர் போட்டாச்சு. வண்டி ஓட்டுறவங்க மேக்ஸிமம் வந்து சீட் பெல்ட் போட்டுட்டு டிரைவ் பண்ணுங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்டையும் சீட் பெல்ட் போட சொல்லுங்கள், அது எப்பவுமே நல்லது. சரி ஓகே, ட்ரை பண்ணுங்க. ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குன்னு நினைக்கிறேன், போட்டு பார்த்துருவோம்.
ஒவ்வொரு வண்டியிலுமே ஏசி போட்டால் சின்ன சின்ன லேக் இருக்க தான் செய்யும். பட் இதுலேயும் லேக் இருக்க தான் செய்யுது, நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏசி கூலிங்லாம் சடன் கூலிங்காக இருக்குங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் வந்து கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3,30,000 வரை கோட் பண்ணுறாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. செகண்ட் ஹேண்டில் மாருதி ஆல்டோ வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் செகண்ட் ஹேண்டில் ஆல்டோ தான் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்கள ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைமா நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய அடுத்தடுத்து கார் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.